அவரே ரெண்டு இடத்துல பதிவு செய்கிறார். ஒரு இடம் சொல்லும்போது சிந்தனை நிந்தனக்கு சொல்ற ஆக்கி, நாயினேன் கண்ணினை நின் திருப்பாத போதுக்கு ஆக்கி, வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி, வாக்கு உன் மணி வார்த்தைக்கு ஆக்கி. இப்போ அந்த சொல்ல மட்டும் கவனித்து பாருங்க, வாக்கு உன் மணி வார்த்தைக்கு ஆக்கி. இதே குறிப்பு பின்ன சொன்னார், பேசும் பொருளுக்கு இலக்கிதம் ஆம், பேச்சிறந்த மாசின் மணியின் மணிவார்த்தை பேசி. இப்போ ரெண்டு இடம் சொன்னார். ஒன்று வாக்கு உன் மணிவார்த்தைக்கு ஆக்கி, பின்ன சொல்லும்போது பேச்சு இறந்த நிலையில் உன்னை பற்றி நான் பேசுகிறேன், எனவே மணியின் மணிவார்த்தை பேசி. மாசு இறந்த மாசியில் மணியின் மணிவார்த்தை பேசி. இப்போ மணி என்றால் என்ன? இன்னைக்கு மணின்னா எல்லாத்துக்கும் இதுதான் ஞாபகத்துக்கு வரும். மணின்னா அந்த மணியை சொல்லலை, அவர் சொன்ன மணி மாணிக்கம் என்கிற மணி. மணி என்றால் மாணிக்கத்தை தான் குறிக்கும். சரி, இவர் பேசியது எதை பேசினார்? மாணிக்கத்தை பேசினார். யார் மாணிக்கம்? சிவபெருமானுக்கு மாணிக்கம் என்று பெயர். யார் சொன்னா? சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மழபாடியில் சொன்னார். மண் அன்னே அப்படிங்கும்போது மண்ணே மழபாடியில் மாணிக்கமே, அன்னே உன்னையெல்லால் இனி யாரை நினைக்கேன். அப்போ மாணிக்கம்னு யாரை சொல்லலாம்? சிவபெருமானுக்கு தான் மாணிக்கம் என்று பெயர். அப்போ இவர் யாரை பற்றி பேசினார்? மாணிக்கத்தை பற்றி பேசியதுனால மாணிக்க வாசகர் ஆனார். மணியின் மணிவார்த்தை பேசியதுனால அவருக்கு மணிவாசகர் என்று பெயர். மாணிக்க வாசகர் என்றாலும் சொல்வது உண்டு, செல்லமா சொல்றவங்க மணிவாசகர்ம்பாங்க. நம்ம பொதுவாக நூல் படிச்சுட்டு பேசுகிறவங்களாம் மாணிக்க வாசக சுவாமிகள், மாணிக்க வாச சுவாமிம்பாங்க. அவரோட கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, எங்கள் மணிவாசக பெருமான் சொல்லியிருக்கிறாருங்கம்பாங்க. ரெண்டும் ஒன்று பொருள் தான். அப்போ மணி என்பது மாணிக்கத்தை குறித்தது. அவர் பேசியது எதை பற்றி பேசினார்? மாணிக்கத்தை பற்றி பேசினார். எனவே அந்த அதனால் அந்த பெயர், அதன் காரணமாக அவருக்கு அந்த பெயர் வந்தது. சரி, இப்போ திருவாசகம் அப்படிங்கிறத கொடுத்த மணிவாசகருக்கு எதனால் அந்த பெயர் வந்தது?